ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் திருக்குறள் திருவள்ளுவர் தொடர்பான வினாக்கள் தான் பார்க்க போகிறோம். இந்த கொஷின்ஸ் வந்து 12th standard old Tamil புக்கில் இருக்கிற கொஷின்ஸு. இப்போ நம்ம கொஷின்ஸ் பார்க்கலாம். பாருங்கள், ஃபர்ஸ்ட் கொஷின், குறட்பா என்பது ஈரடி வெண்பா. அடுத்தது பாருங்கள், அறத்துப்பாலில் உள்ள அதிகாரங்கள். அறத்துப்பாலில் இருக்கிற அதிகாரங்கள் எத்தனை அப்படின்னா 38. பொருட்பாலில் 70 அதிகாரங்களும் காமத்துப்பாலில் 25 அதிகாரங்களும் இருக்குது. அடுத்த கேள்வி பார்க்கலாமா? திருக்குறளில் அமைந்துள்ள இயல்கள். திருக்குறளில் அமைந்துள்ள இயல்கள் எத்தனை அப்படின்னா 9 இயல்கள். அடுத்தது பாருங்க, கொண்டாடப்பெறும் திருவள்ளுவர் ஆண்டின்படி அவர் வாழ்ந்த காலம். திருவள்ளுவர் வாழ்ந்த காலம் கிமு 31. அடுத்த கேள்வி பார்க்கலாமா? பொருட்பாலின் இயல்கள் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. என்ன அப்படின்னா அரசியல், அங்கவியல், ஒழிபியல். இதுதான் வந்து பொருட்பாலுடைய அதிகாரம். அப்போ பாயிரவியல், இல்லறவியல், துறவறவியல், ஊழியல் இதெல்லாம் அறத்துப்பாலுடைய அதிகாரம். களவியலும் கற்பியலும் காமத்துப்பாலுடைய இயல்கள். அடுத்த கேள்வி பாருங்க, திருக்குறளின் பெருமையை உணர்த்துவது. திருக்குறளின் பெருமையை உணர்த்துவது திருவள்ளுவ மாலை. அடுத்த கேள்வி பார்க்கலாமா? வள்ளுவனை பெற்றதார் பெற்றதே புகழ் வையகமே அப்படின்னு பாடியவர் யார் அப்படின்னா பாரதிதாசன் அவர்கள். வள்ளுவனை பெற்றதார் பெற்றதே புகழ் வையகமே அப்படின்னு பாடினவர் பாரதியார். இதே வந்து வள்ளுவன் தன்னை உலகினுக்கே தந்து வான் புகழ் கொண்ட தமிழ்நாடு அப்படின்னு சொன்னவர் யார் அப்படின்னா அது பாரதியார் அவர்கள். வள்ளுவன் தன்னை உலகினுக்கே தந்து வான் புகழ் கொண்ட தமிழ்நாடு அப்படின்னு வந்ததுன்னா அது பாரதியார். வள்ளுவனை பெற்றதார் பெற்றதே புகழ் வையகமே அப்படின்னு பாடினவர் வந்து பாரதிதாசன் அவர்கள். கவிமணி அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, புத்தகம் 100 புரட்டி களைப்புற்று சித்தம் கலங்கி திகைப்பதேன் அப்படின்ற வரிகள் வந்து கவிமணி அவர்கள் சொன்னது. ஸோ இதோட வந்து இந்த வீடியோ வந்து கம்ப்ளீட் ஆகுது. கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.